மாகாண சபை தேர்தலை உடனடியாக இந்த அரசாங்கம் நடாத்த வேண்டும். ஓய்வு பெறும் காலங்களிலே இவ்வாறான மக்களுக்காக நாங்கள் உழைக்க வருகின்றோம், தமிழ் தேசியத்தை காப்பாற்ற வருகின்றோம் என்று சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். உண்மை, நீங்கள் இளமை காலத்திலே துடிப்பாக இருக்கும் பொழுதே ஏன் மக்களுக்கான இந்த விடுதலையிலே உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதிலே நீங்கள் முன்னிற்பதில்லை? ஓய்வு பெறும் காலங்களில் தான் உங்களுக்கு ஞானம் பிறக்கிறதா? எங்களுக்கு கல்விமான்களும் படித்தவர்களும் பெரிய சமுதாயத்தில் உயர்ந்தவர்களும் தேவையில்லை. அந்த பொதுவான வேட்பாளர் ஒரு நீதியரசராக இருந்தார், சிறப்பாக செயற்படுவார், மக்களுக்காக பேசுவார், மக்களின் பிரச்சனைகளை அறிந்திருப்பார் என்ற ரீதியிலே கொண்டு வந்து கடைசியிலே நாங்கள் வந்து பாதிப்படைந்ததுதான் மிச்சம். இவ்வாறான போதை ஆசாமிகள் இந்த அரசாங்கத்தின் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாமல் திணறிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மன்னாரை பயன்படுத்தி அந்நிய சக்திகள் இந்தியாவை தாக்கிவிடக்கூடும் என்ற அச்சத்திலே இந்தியா எப்போதும் மன்னாரை ஒரு கழுகு பார்வையிலே பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. புலனாய்வு ஏனைய பாதுகாப்பு தரப்பினர் இங்கே பல வியாபாரங்களை முன்னெடுப்பவர்கள் போல் எமது மாவட்டத்துக்குள்ளே நடமாடிக்கொண்டிருப்பதை நாங்கள் கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான திட்டங்கள் ஊடாக தாங்கள் விலைக்கு வாங்கி தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருப்பது போல் தோணுகிறது. சில தகவல்களும் என்னிடம் இருக்கிறது.
வணக்கம். மற்றும் ஒரு நேர்காணலில் இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக இன்றைய இந்த நேர்காணலில் மன்னார் நகரசபை தவிசாளராக இருக்கக்கூடிய டேனியல் வசந்தன் அவர்கள் தான் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக மன்னார் சார்ந்து பேசுகின்ற போது மன்னார்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக அடையாளப்படுத்த முடியுமா?
மன்னாரில் இப்போ உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாவட்டத்தில் மன்னாரும் ஒரு மாவட்டம். மன்னார் அபிவிருத்தி திட்டங்கள் மத்திய அரசாங்கத்தினால் இடம்பெற்றிருந்தாலும் முழுமையாக மன்னார் மாவட்டத்தில் உள்ள அபிவிருத்தி திட்டங்கள் எதுவுமே இடம்பெறவில்லை. உண்மையிலேயே மன்னார் வெள்ளத்தினால் பாதிப்படைவதும் மன்னார் தான். அதே போன்று மிகவும் வறிய நிலையில் இருக்கிற குடும்பங்களும் மன்னாரிலே அதிக அளவில் காணப்படுகின்றார்கள். யுத்தத்தினாலே பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், பெண் தலைமைத்துவத்தை கொண்ட குடும்பங்கள், இவர்கள் பொருளாதார ரீதியிலே மிகவும் பின்தங்கி இருக்கின்றார்கள். அவ்வாறானவர்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இந்த மத்திய அரசாங்கத்துக்கும் இருக்கிறது. அதே போன்று எமது உள்ளூராட்சி திணைக்களங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் எங்களுக்கு கிடைக்கின்ற நிதிகளினூடாக ஓரளவு அபிவிருத்தி திட்டங்களை இப்போது முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் வளப்பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை எமது மாவட்டத்திலே காணப்படுகின்றது.
நகரசபை தவிசாளர் என்ற அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்புல இருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் அது மத்திய அரசிடமிருந்து உங்களுக்கான அந்த வளங்கள் போதுமானதாக இருக்கிறதா? கிடைக்கக்கூடிய வளங்கள்
உண்மையிலேயே மத்திய அரசாங்கத்திட்ட இருந்து இப்பொழுதுதான் இந்த நாங்கள் பொறுப்படுத்தது 6ஆம் மாதம் 24ஆம் தேதி நகரசபையை பொறுப்படுத்தேன்.
என்ற உண்மையிலேயே மன்னார் நகரத்திலே 15 கிராம சேவை பிரிவுகள் இருக்கிறது. அதிலே வட்டாரங்கள் என்ற அடிப்படையிலே 7 வட்டாரங்கள் இருக்கின்றது, 2 வட்டாரங்கள் இரட்டை வட்டாரங்களாக இருக்கின்றது. எனவே இந்த வட்டாரங்களுக்கான நிதி பங்களிப்பு என்பது மத்திய அரசாங்கத்திலே போதிய அளவு வரவில்லை. இருந்த போதும் இந்த வருடம் பெரும்பகுதியான நிதியை எமக்கு ஒதுக்கி தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே மன்னார் நகரத்துக்கு இப்போ அத்தியாவசியமாக தேவைப்படும் விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால் வடிகால் அமைப்பு. இந்த வடிகால் அமைப்பையும் உள்ளூர் வீதிகளையும் நாங்கள் அமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் மன்னார் நகரம் ஒரு கடல் மட்டத்திலிருந்து ஒரு தாழ்ந்த நகரமாக இருக்கின்றது. பெரும் வெள்ளத்தினால் பாதிக்கப்படுகின்ற நகரம் மன்னார் நகரம்தான். இப்பொழுது அவர்களது உறுதியளித்ததன்படி எங்களுக்கு அந்த நிதிகளை மத்திய அரசாங்கம் தருமாக இருந்தால் அந்த வேலைகளை முடிக்கக்கூடியதாக இருக்கும்.
இதே நேரத்துல மன்னார் சார்ந்த பிரச்சனைகளை பேசுகிற போது காற்றாலை திட்டமும் அதே நேரத்துல கனியமணல் அகழ்வும் ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதே நேரத்துல இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் இது தொடர்பில் எவ்வாறாக இருக்கிறது? மக்களுக்கான இந்த மக்களுடைய அபிவிருத்தி என்ற அடிப்படையில இவ்வாறான செயற்றிட்டங்களை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
உண்மையிலே காற்றாலை மின்சாரம் அந்த திட்டமானது மன்னார் மக்களுக்கு அத்தியாவசியமான திட்டம். ஏனென்றால் மன்னாரில் இருந்து இந்த காற்றாலையினூடாக மின்சாரத்தை பெற்று அதை இலங்கை பயன்படுத்தும் பொழுது இலங்கை அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆனாலும் இந்த காற்றாலை மின்சாரத்தினால் ஒரு சின்ன விடயத்தை நான் உங்களுக்கு முக்கியமான ஒரு விடயத்தை நான் குறிப்பிட வேண்டும் என்னன்னு சொன்னால், இந்த காற்றாலையினால் மன்னார் நகரத்திலே, அதாவது மன்னார் தீவுக்குள்ளே இருக்கின்ற காணிகள் பறிபோகின்றது. ஏனென்றால் எதிர்காலத்திலே மக்களுக்கான காணிகள் இல்லாமல் போகின்ற ஒரு நிலைமை இந்த காற்றாலை திட்டத்தினால் இருக்கின்றது. அதனால்தான் நாங்கள் தொடர்ந்து மத்திய அரசாங்கத்திட்ட வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம், எங்களது எதிர்கால சந்ததியருக்கு நிலங்கள் வேண்டும். அதனாலே இந்த காற்றாலை மன்னார் தீவுக்கு வெளியிலே எங்காவது நீங்கள் அமையுங்கள். உண்மையிலே ஒரு பக்க விளைவற்றது, அதாவது மக்களுக்கு தீங்கு விளைவிக்காத ஒரு மின்சார திட்டம் தான் இந்த காற்றாலை திட்டம். ஆனால் அதிலும் பெரும்பகுதியான ஒரு பிரச்சனையாக நாங்கள் சொல்கிற விடயம் என்னென்னு சொன்னால், மன்னார் தீவுக்குள்ளே இந்த காற்றாலைகளை அமைக்கும் போது எங்களது நிலங்கள் பறிபோகின்றது. இந்த நிலங்கள் பறிபோனான்னு சொன்னால் எங்களோட எதிர்கால சந்ததிக்கான வாழ்விடங்கள் இல்லாமல் போய்விடும்.
குறிப்பாக நீங்கள் கூறுவது போன்று இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கிற போதும் தொடர்ச்சியாக மக்கள் போராட்டங்கள்ல அவர்களுடைய போராட்டங்கள் இடம்பெற்று தற்சமயம் அது இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரத்துல ஏனைய பல விடயங்களை பார்க்கிற போது தற்போது நீங்கள் வந்ததன் பிற்பாடு இருக்கக்கூடிய மாற்றங்கள் இல்லாட்டி உங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக சொல்ல முடியுமா?
உண்மையிலே இந்த காற்றாலை திட்டம் போராட்டம், காற்றாலை திட்டத்துக்கான போராட்டத்தினால்தான் இன்று மன்னாரின் நிலங்கள் ஓரளவாவது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஃபாதர் மார்க்கஸ் அவர்களின் தலைமையிலே, பிரஜல் குழுவின் தலைமையிலே இடம்பெற்ற அந்த போராட்டத்தினால்தான் இன்று ஓரளவாவது இந்த மன்னாரின் நிலம் காப்பாற்றப்பட்டிருக்கு என்று சொல்ல வேண்டும். அதே போன்று இந்த காற்றாலை திட்டத்தினால் ஏற்பட்ட விளைவுகள், பாதிப்புகள், மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை ஓரளவு நிவர்த்தி செய்வதற்கு அவர்கள் முன் வந்திருக்கிறார்கள். உதாரணமாக இந்த காற்றாலை திட்டங்களாலே இயற்கையாக நீர் வழிந்தோடும் வழித்தடங்கள் அடைபட்டிருக்கின்றது. இந்த நீரோடும் வழித்தடங்களை அவர்கள் செயற்கையாக அமைத்து தருவதற்கு இப்பொழுது இந்த காற்றாலை அபிவிருத்தி செய்யும் நிறுவனங்கள் முன் வந்திருக்கின்றது. இவை அனைத்துமே இந்த போராட்டத்தினால் தான் ஏற்பட்டது என்பதை நான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே போராடிய மக்களுக்கும் அருட்தந்தையர்களுக்கும் மும்மதத்தினருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே மன்னார் நகரசபையின் தவிசாளர் என்ற ரீதியிலே மக்கள் சார்பாக எனது நன்றிகளை நான் இந்த ஊடகத்தினூடாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
குறிப்பாக இலங்கை அரசாங்கத்தை பார்க்கிற போது தற்போது ஒரு புதிய அரசாங்கம் மாற்றமடைந்து அது ஒரு வருடங்களை பூர்த்தியாகி இருக்கிறது. அவர்கள் வாக்குறுதிகளை கொடுத்த, அதாவது தேர்தலுக்கு முன்னர் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றி வருகின்றார்களா? அவர்கள் பால் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய நம்பிக்கை என்பது தற்போது எப்படி இருக்கிறது?
உண்மையிலே வடகிழக்கிலே நாங்கள் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு இந்த யுத்தத்தினால் ஏற்பட்ட எங்களோட அழிவுகளிலிருந்து நாங்கள் மீண்டு வராத ஒரு சூழல் தான் காணப்படுகின்றது. இந்த அரசாங்கம் எங்களுக்கு உறுதியளித்தது, நாங்கள் மக்களுக்கான உரிமைகளை சம அளவிலே நாங்கள் கொடுப்போம், இலங்கையில் உள்ள அனைத்து மக்களையும் இலங்கை மக்கள் என்ற ரீதியிலே நாங்கள் பார்ப்போம், அவர்களுக்கான உரிமைகளை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் என்று சொன்னார்கள். அதே போன்று அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்னும் அந்த வாக்குறுதிகள் நிறைவேறவில்லை போல்தான் எனக்கு தெரிகிறது. பார்ப்போம், இப்போதுதான் ஒரு வருடம் முடிந்திருக்கிறது, பார்ப்போம், இன்னும் காலம் இருக்கிறது. அதே போன்று நான் இந்த ஊடகத்தினூடாக ஒன்றை சொல்ல கொள்ள விரும்புகிறேன். மாகாண சபை தேர்தலை உடனடியாக இந்த அரசாங்கம் நடாத்த வேண்டும். இந்த மாகாண சபை தேர்தலை நடாத்தும் பொழுது ஓரளவாவது இந்த மாகாணத்தின் உரிமைகள் இந்த மாகாண சபையினூடாக பகிர்ந்தளிக்கப்படும் என்ற நம்பிக்கை கொண்டவனில் நானும் ஒருவன். எனவே உடனடியாக இந்த மாகாண சபை தேர்தலை நடாத்தி வடகிழக்கு மக்களுக்கு ஓரளவாவது இந்த உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என இந்த அரசாங்கத்திற்கு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாகாண சபை தேர்தல் என்கின்ற போது அந்த வேட்பாளராக யார் களமிறங்க இருக்கிறார் என்ற ரீதியில பல விடயங்கள், அதாவது தமிழர் தரப்புல தமிழ் வடக்கு கிழக்குல இவை தொடர்பான ஒரு வாத பிரதிவாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. எனவே யார் அதற்கான ஒரு தகுதியுடையவர் சொல்லி நீங்க நினைக்கின்றீர்கள்?
உண்மையிலேயே நான் இந்த தேர்தலிலே போட்டியிடுபவர்கள் அனைவரையும் எடுத்து பார்த்தால் இந்த மாகாண முதல்வர் போட்டியிலே இருப்பவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு வகையிலே அரச தொழிலிலோ அல்லது வியாபாரங்களையோ செய்து ஓய்வு பெறும் காலங்களிலே இவ்வாறான மக்களுக்காக நாங்கள் உழைக்க வருகின்றோம், தமிழ் தேசியத்தை காப்பாற்ற வருகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். உண்மையிலே இந்த விடயத்திலே நான் சொல்லுவது என்னவென்றால், நீங்கள் இளமை காலத்திலே துடிப்பாக இருக்கும் பொழுதே ஏன் மக்களுக்கான இந்த விடுதலையிலே உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதிலே நீங்கள் முன்னிற்பதில்லை? ஓய்வு பெறும் காலங்களில் தான் உங்களுக்கு ஞானம் பிறக்கிறதா? எனவே இவ்வாறான வேட்பாளர்களை நாங்கள் தவிர்த்து கொண்டு அடிப்படையிலேயே அரசியல் செய்து கொண்டு இந்த மக்களுக்காக தங்களது வாழ்க்கைகளை தியாகம் செஞ்சவர்களைத்தான் நாங்கள் எப்போதும் தெரிவு செய்ய வேண்டும். எங்களுக்கு கல்விமான்களும் படித்தவர்களும் பெரிய சமுதாயத்தில் உயர்ந்தவர்களும் தேவையில்லை. மக்களுக்கான சேவைகளை செய்யக்கூடிய அடிமட்ட ஒரு கடநில ஊழியரைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஒழிய கல்விமான்களும் சமுதாயத்தில் உயர்ந்தவரும் என்ற ரீதியிலே எங்களுக்கு அவ்வாறான வேட்பாளர்கள் எங்களுக்கு தேவையில்லை. எனவே நான் இந்த ஊடகத்தினூடாக சொல்லிக்கொள்ள விரும்புகிற ஒரு விடயம் என்னவென்றால், அடிப்படையில் இருந்தே மக்களுக்காக உழைக்கும், அரசியலிலே நீண்ட காலமாக மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு சிறந்த வேட்பாளரை, பொதுவான ஒரு வேட்பாளரை எமது மாகாணத்தின் முதல்வராக ஆக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம்.
உண்மையிலே பொதுவான வேட்பாளர் வந்து களமிறங்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் சொல்லி இருக்கின்றீர்கள். அதே நேரத்துல தமிழ் கட்சிகள் சார்பாக பார்க்கிற போது அவர்களுக்குள்ளேயே பிடுங்குபாடுகள், முரண்பாடுகள் இருக்கிறது. அதாவது இதன் ஊடாக இந்த நீங்கள் கூறுவது போன்ற ஒரு பொது வேட்பாளரை களமிறக்குவது என்பது சாத்தியமாகும்.
சாத்தியமாகும். ஏனென்றால் சென்ற முறை நாங்கள் மாகாண முதல்வராக சி.வி. விக்னேஸ்வரன் ஐயாவை தெரிவு செய்யும் பொழுது அவரை ஒரு பொதுவான வேட்பாளராகத்தான் கொண்டு வந்தோம். கொண்டு வந்து சூடுபட்ட விடயங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த பொதுவான வேட்பாளர் ஒரு நீதியரசராக இருந்தார், சிறப்பாக செயற்படுவார், மக்களுக்காக பேசுவார், மக்களின் பிரச்சனைகளை அறிந்திருப்பார் என்ற ரீதியிலே கொண்டு வந்து கடைசியிலே நாங்கள் வந்து பாதிப்படைந்ததுதான் மிச்சம். அவராலே எந்த விடயத்தையும் முன்னெடுத்து செல்ல முடியவில்லை. அதனால் தான் நான் சொல்கிறேன், அடிப்படையிலிருந்து ஒரு அரசியலிலே ஈடுபட்டு மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கும் ஒரு கடநில ஊழியரைத்தான் நாங்கள் எங்கட மாகாண முதல்வராக்கணும் என்றுதான் என்ற விருப்பம். அந்த வகையிலே நாங்கள் பார்ப்போம், காலம் இருக்கிறது, ஒரு சிறந்த பொதுவான வேட்பாளர்களை நாங்கள் தெரிவு செய்வோம், முயற்சிப்போம்.
உண்மையிலே இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பாக பேசுகிற போது அது எப்போது நடக்கும் நடக்காது என்பது தொடர்பாக முழுமையாக தெரியவில்லை. மறுபக்கத்துல அனுர அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் தொடர்பாக பேசுகிற போது இந்த போதைப்பொருள் ஒழிப்புக்கு எதிரான செயற்றிட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
கடந்த கால ஆட்சியிலையும் போதைப் பொருள் சார்ந்த விஷயங்கள் இல்லாட்டி அது தொடர்பான விடயங்கள் இருந்தாலும் இன்றைய இந்த ஆட்சி காலத்துல மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இந்த அரசாங்கத்தினுடைய இந்த போதைப் பொருள் ஒழிப்பு திட்டம் தொடர்பாக எவ்வாறான கருத்துக்களை நீங்கள் கூற விரும்புகின்றீர்கள்?
உண்மையிலேயே இந்த மத்திய அரசாங்கம், இப்போது இருக்கின்ற மத்திய அரசாங்கம் போதைப் பொருள் ஒழிப்பிலே மிக தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த போதைப் பொருளாலே பாதிக்கப்பட்ட மாவட்டங்களிலே மன்னாரும் ஒரு மாவட்டம். அதே போன்று மன்னாரும் ஒரு போதைப் பொருள் கடத்துவதற்கான ஒரு வழித்தடமாக இருக்கின்றது. எனவே சென்ற அரசாங்கங்கள் இருந்த காலங்களிலே இந்த போதைப் பொருளை கையாளுகின்ற, விற்பனை செய்கின்ற வியாபாரிகள் ஏதோ ஒரு சட்டத்தின் ஓட்டையால் புகுந்து அவர்கள் வெளியே வந்த காலம்தான் கூடுதலாக இருந்தது. நாங்கள் சென்ற அரசாங்கங்களோட ஆட்சிகளிலே நாங்கள் பார்த்தோம். ஆனால் இந்த அரசாங்கத்திலே ஒரு இறுக்கமான நிலை இருக்கிறது. இவ்வாறான போதை ஆசாமிகள் இந்த அரசாங்கத்தின் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாமல் திணறிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே உண்மையிலேயே இந்த போதை ஒழிப்பிலே இந்த அரசாங்கம் முன்னெடுக்கின்ற செயற்பாடுகள் சிறப்பாக இருக்கிறது. அதி தீவிரமாக இந்த போதை ஒழிப்பிலே அரசாங்கம் ஈடுபட வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம்.
உண்மையிலே போதைப் பொருள் சம்பந்தமாக பேசுகிற போது குறிப்பாக இந்த பாதாள உலக கும்பல்களுடைய அவர்கள் அதுல இருக்கக்கூடியவர்களுடைய தப்பியோடக்கூடிய ஒரு இடமாக இல்லாட்டி அவர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு இடமாக தமிழர் பிரதேசம் மாறி இருக்கிறது. அதன் அடிப்படையில பார்க்கிற போது குறிப்பாக இங்கிருந்து தப்பி செல்பவர்கள் இலகுவாக இருக்கிறது கடல் வழியாக. அதே நேரத்துல இந்த போதைப் பொருட்களை கடத்துவதும் கடல் வழியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல செய்திகளை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுல இதனை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? அதாவது இந்த ஒரு கடற்படையினுடைய அனுமதியின்றி இவ்வாறான விடயங்கள் நடைபெறாதுதானே? சாதாரணமாக ஒரு மீனவர்கள் அத்துமீறி மீன் பிடிக்கின்ற போது அதனையே பிடிக்கின்ற இந்த அரசாங்கம் சிறு சிறு நபர்களை தான் கைது செய்கின்றது. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளிகளை எல்லாம் விட்டு விடுகிறது தானே?
இல்லை, நாங்கள் இந்த விடயத்திலே தமிழர், சிங்களவர், முஸ்லிம்கள் என்று பார்க்க தேவையில்லை. போதை வியாபாரத்திலே அனைத்து தரப்பினரும் தான் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எனவே தமிழர் தாயகத்தை, தமிழர் நிலத்தை பயன்படுத்தி இந்த வியாபாரத்தில் ஈடுபடுகின்றார்கள், தப்பிச் செல்கின்றார்கள் என்பது அது ஒரு சிறிய அளவிலே நடக்கின்ற விடயம்தான். அவர்கள் தப்பிச் செல்வதற்கு பல வழிகளை பயன்படுத்துகிறார்கள், பல உத்திகளை பயன்படுத்துகின்றார்கள். இப்பொழுது நவீனமான தொழில்நுட்பங்கள் எல்லாம் வந்துவிட்டது. நான் கடற்படையோடு சில கூட்டங்களிலே கலந்து கொள்ளும் போது அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அங்கிருந்து போதைப் பொருளை இந்தியாவிலிருந்தோ அல்லது வேறு நாடுகளிலிருந்தோ கடத்தி வந்து எங்களது கடலுக்குள்ளே போட்டுவிட்டு ஒரு GPS பாயிண்டை அவர்கள் இந்த போதை வியாபாரிகளுக்கு கொடுக்கிறார்கள். அந்த GPS பாயிண்டை வைத்துக்கொண்டு இந்த மீனவ மீனவர்களை பயன்படுத்தியோ அல்லது இந்த போதை வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவர்களோ இலகுவாக அந்த இடத்துல போய் அந்த பொருளை எடுத்துக்கொண்டு வந்து எமது நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்கின்றார்கள். எனவே இவ்வாறான விடயங்களை முறியடிப்பதற்கு மத்திய அரசாங்கம் முனைந்து கொண்டிருக்கின்ற பொழுதும் எம்மிடம் என்ற அறிவு கட்டிய வகையில் எம்மிடம் இன்னும் நவீனமான கருவிகளை இந்த கடற்படைகளுக்கு எமது முப்படையினருக்கும் பெற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது மத்திய அரசாங்கத்துக்கு. அதனூடாகத்தான் இந்த போதையை நாங்கள் இலகுவாக போதைப் பொருள் நாட்டுக்குள்ளே வருவதையும் அதே போன்று இந்த போதை ஆசாமிகள் நாட்டை விட்டு தப்பி ஓடுவதையும் தடுக்கக்கூடியதாக இருக்கும்.
போதைப்பொருள் சம்பந்தமாக பேசுகிற வேளையில் மன்னாரை முதன்மைப்படுத்தி பேசுகிற போது இந்த சர்வதேச நாடுகளுடைய கண்ணானது மன்னார் பக்கமும் திசை திரும்பி இருக்கிறது. பல திட்டங்களூடாக அவர்கள் உள்வர முயற்சிக்கின்றார்கள். எனவே இந்த பார்வை எப்படியாக இருக்கிறது, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக கூற முடியுமா?
மன்னார் வந்து பூகோள ரீதியிலே இந்தியாவின் பாதுகாப்புக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரதேசமாக மன்னார் இருக்கின்றது. உண்மையிலேயே இந்தியாவுக்கு மிக நெருக்கமாக அருகிலே இருக்கின்ற ஒரு மாவட்டம்தான் மன்னார். இந்த மன்னாரை பயன்படுத்தி அந்நிய சக்திகள் இந்தியாவை தாக்கிவிடக்கூடும் என்ற அச்சத்திலே இந்தியா எப்போதும் மன்னாரை ஒரு கழுகு பார்வையிலே பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. அதனூடாக இந்தியாவின் புலனாய்வு ஏனைய பாதுகாப்பு தரப்பினர் இங்கே பல வியாபாரங்களை முன்னெடுப்பவர்கள் போல் எமது மாவட்டத்துக்குள்ளே நடமாடிக்கொண்டிருப்பதை நாங்கள் கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று இந்த கனியமண் வியாபாரத்திலும் சில இந்திய முதலாளிகள் ஈடுபடுவதை போல் தோன்றுகிறது. உறுதியான தகவல் இல்லை. ஆனால் அவர்களும் இந்த நிலங்களை இவ்வாறான திட்டங்களூடாக தாங்கள் விலைக்கு வாங்கி தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருப்பது போல் தோணுகிறது. சில தகவல்களும் என்னிடம் இருக்கிறது. இந்திய முதலாளிகளும் இங்கே 150-200 ஏக்கரை வாங்கி இருக்கிறார்கள் அபிவிருத்தி திட்டங்களுக்கென்று. ஆனால் அதை பார்க்கும் பொழுது இந்தியாவின் பாதுகாப்பு தரப்பினர் இந்தியாவின் பாதுகாப்பை நோக்காக கொண்டு இந்த நிலங்களை வாங்கியிருப்பது போல் எனக்கு தெரிகிறது.
இதே நேரத்தில் இந்த இந்திய மீனவர்களுடைய அத்துமீறிய வருகை என்பது காணப்படுகிறது. இது எவ்வளவு தூரம் மன்னார் மீனவர்களுடைய வாழ்க்கையை பாதிக்கிறது தொடர்பாக சொல்ல முடியுமா?
இந்திய மீனவர்கள் இங்கு வரும் பொழுது என்னென்னா, எமது சிறிய அளவிலே தொழில் செய்பவர்கள் தான் மன்னார் மீனவர்கள். சிறிய படகுகளை சென்று அன்றாடம் வலைகளை கடலிலே போட்டுவிட்டு பிறகு அடுத்த நாள் சென்று அந்த வலைகளை எடுத்து அதிலே பட்டிருக்கிற மீனை கொண்டு வந்து வியாபாரம் செய்பவர்கள் தான் எமது மீனவர்கள். இந்திய டோலர் வருகை என்பது அவர்கள் பாரிய அளவிலே தொழிலை செய்கின்ற அந்த பாரிய அளவிலே செய்கின்ற மீனவர்கள் அவர்களது வலைகளிலே சங்கிலிகள் பொருத்தப்பட்டு மன்னார் கடலை அப்படியே வாரி அள்ளிக்கொண்டு செல்வது போன்ற தொழில்நுட்பத்தை தான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இவ்வாறு அந்த தொழிலை அவர்கள் மேற்கொள்ளும் போது மன்னார் மீனவர்களின் வலைகளாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ஒரு சிறிய மீன் குஞ்சாக இருந்தாலும் சரி, அப்படியே இந்தியாவுக்கு அள்ளி கொண்டு போகிற நிலைமை இருக்கிறது. இதை மத்திய அரசாங்கம் கண்காணிப்பதோடு இவர்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். இவர்கள் அத்துமீறி உள்ளே நுழையும் பொழுது இவருக்கு இலகுவாக நீதிமன்றத்தினூடாக விடுதலை கொடுக்காமல் நீண்ட காலங்கள் சிறைப்படுத்தி கடுமையான சட்டங்களை அமல்படுத்துவதனூடாக இந்த இந்திய மீனவர் வருகையை நாங்கள் தடுக்கக்கூடியதாக இருக்கும்.
குறிப்பாக இலங்கையை பற்றி பேசுகிற போது வரவு செலவு திட்டம் தொடர்பிலையும் வந்து அண்மையில் வெளியாகி இருந்தது. இது சாதாரண மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதாக அமைகிறதா? பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது, எதிர்கட்சியிடமிருந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. அதாவது கடந்த கால அரசாங்கத்துல கிட்டத்தட்ட ஒரு 50% அதிகமாக கூட நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக இந்த வரவு செலவு திட்டம் இல்லைன்னு சொல்லி அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார்கள். எதிர்கட்சி தொடர்பாக பார்க்கிற போது தொடர்ச்சியாகவே அவர்கள் அரசாங்கத்திற்கு எதிராக எந்த திட்டமாக வந்தாலும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பார்கள் தான். ஆனால் இந்த கருத்துல எப்படியாக இருக்கிறது? நிச்சயமாக அவர்கள் கூறுவது போன்று இருக்கிறதா?
உண்மையிலேயே நகைப்புக்குரிய விடயம், மத்திய அரசாங்கம் இப்பொழுது பொறுப்பேற்றுகின்ற அரசாங்கம் முதல் தடவையாக பொறுப்பேற்ற அரசாங்கம் இலங்கை. இந்த முதல் தடவையாக பொறுப்பேற்ற அரசாங்கம் உண்மையிலேயே மன்னார் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல அபிவிருத்தி திட்டங்களுக்கு அவர்கள் நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் சொல்வதை போன்று மக்களின் அபிவிருத்திக்கு நிதிகள் ஒதுக்கவில்லை என்பது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. நீங்கள் எதிர்க்கட்சியிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களே எமது மத்திய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவு அளித்த சந்தர்ப்பம் இருக்கிறது. மலையக மக்கள் முன்னணி மனோ கணேசன் அவர்கள், அது போன்று பல பேர் மத்திய அரசாங்கத்தின் பாதுகாட்டுக்கு ஆதரவு அளித்திருக்கிறார்கள். அது மக்களுக்கு தீமையான அல்லது மக்களுக்கு அபிவிருத்திகளுக்கு நிதி ஒதுக்காத பாதுகாடாக இருந்தால் எவ்வாறு எதிர்க்கட்சி உறுப்பினர்களை ஆதரவு அளிப்பார்கள் என்பதை நாங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். உதாரணமாக மன்னார் நகர சபைக்கு மத்திய அரசாங்கம் 15 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறது திண்மக்கழிவு அகற்றலுக்கும், அதே போன்று தீயணைப்பு துறையை அபிவிருத்தி செய்வதற்கும் வசதிகளை மேம்படுத்துவதற்குமாக 15 கோடி மன்னார் நகரசபைக்கு இந்த இரு திட்டங்களுக்காக ஒதுக்கி இருக்கிறார்கள். அதே போன்று வீதி அமைப்புகள், வடிகால் அமைப்புகளுக்கு போன்றவற்றுக்கும் மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கி இருக்கிறது. அது பொய்யான குற்றச்சாட்டு என்பது எனது கருத்து.
2026ஆம் ஆண்டு நகரசபையினுடைய வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக சொல்ல முடியுமா?
உண்மையிலேயே நான் மன்னார் நகரசபை 27 கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு பாதீட்டை நாங்கள் இந்த முறை நிறைவேற்றி இருக்கிறோம். அதிலே 7 வட்டாரங்களுக்கும் ஒரு ஒரு கோடி ரூபாயும், அதே போன்று இரட்டை வட்டாரங்களுக்கு 2 2 கோடியும், மொத்தம் 9 கோடி ரூபாய் மக்களின் அபிவிருத்தி தேவைக்காண்டி நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். அதாவது நேரடியாக மக்களின் அபிவிருத்தி, வீதி அமைப்பது, வடிகால் அமைப்பது, போன்ற விடயங்களுக்கு இந்த 9 கோடி ரூபாயும், அதே போன்று திண்மக்கழிவுகள் அகற்றலுக்கு 3.5 கோடி ரூபாயும், அதே போன்று மின் விளக்குகள் அமைப்பது ஏனைய மக்களின் தேவையை பூர்த்தி செய்வதற்காகவோ மிகுதி பணமும் நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். எனவே இந்த முறை எப்போதும் இல்லாத வகையிலே மன்னார் நகர மக்களுக்கு 9 கோடி ரூபாய் பெறுமதியான அபிவிருத்தி நிதியை ஒதுக்கி இருக்கிறேன், நேரடியாக அவர்களது வேலை திட்டத்திற்காக. சிறப்பாக மன்னார் நகர சபையின் நிதிகள் இந்த வருடம் கையாளப்பட்டிருக்கிறது. திறமையான அதிகாரிகளை கொண்ட ஒரு நகரசபை இருக்கிறது, திறமையான செயலாளரை கொண்ட ஒரு நகரசபை இருக்கிறது. அதே போன்று நகரசபையில் இருக்கின்ற ஏனைய உறுப்பினர்களும் கௌரவ உறுப்பினர்கள் ஒரு சிலர் தவிர மற்றவர்கள் அபிவிருத்தியை நோக்கமாக கொண்டு செயற்படக்கூடிய இருக்கின்றார்கள். ஒரு சிறப்பான நகரசபையும் அமைந்திருக்கிறது, சிறப்பான அதிகாரிகளை கொண்ட நகரசபையாகவும் இருக்கிறது. எனவே மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்கள் மிக விரைவாக வினைத்திறனூடாக திறமையாக இந்த முறை ஏற்படுத்தப்படும் என்று நான் உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி. குறிப்பாக எந்த ஒரு பதவியில இருக்கக்கூடிய நபர்கள் தொடர்புலையும் விமர்சனங்கள் என்பது அதிகப்படியாக வரும். உங்கள் தொடர்பாக வரக்கூடிய விமர்சனங்களுக்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்கிறது?
விமர்சனங்கள் இல்லை என்று சொன்னால் நாங்கள் வேலை செய்யவில்லை, சும்மா இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். நாங்கள் ஏதோ ஒரு விதத்திலே மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து செல்லும் பொழுது விமர்சனங்கள் வரத்தான் செய்யும், அதை கடந்து செல்ல வேண்டும். என்னிடம் மிகவும் மக்கள் கூறும் விமர்சனம் என்னவென்றால், இந்த அனுமதியற்ற விதத்திலே அமைக்கப்பட்டிருக்கிற கட்டிடங்கள், மதில்கள் போன்றவற்றை உடனடியாக இடித்தகற்றும் ஒரு செயற்பாடை நான் முன்னெடுத்திருக்கிறேன். சட்டத்தினூடாக எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வேலைகளை நான் செய்வதாக இருக்கின்றது. காரணம் என்ன சொன்னால், இந்த அனுமதியற்ற கட்டிடங்களை மன்னார் நகரத்திலே அமைத்திருப்பதனால்தான் இந்த வெள்ள நீர் வடிந்தோடுகின்ற பிரச்சனை, மக்கள் வெள்ளத்தினால் பாதிப்படைகின்ற பிரச்சனை, இவை அனைத்துமே இந்த அனுமதியற்ற கட்டடங்களால் தான் கூடுதலாக ஏற்படுகின்றது. எனவே இவ்வாறான கட்டடங்களை எனது சட்டத்தை நான் பயன்படுத்தி இடித்தகற்ற நான் இப்பொழுது மக்களுக்கு இறுதி எச்சரிக்கை கொடுத்திருக்கிறேன். எனவே நான் மக்களிடம் இந்த ஊடகத்தினூடாக கேட்டுக்கொள்ளும் விடயம் என்னவென்றால், என் மீது விமர்சனங்களை வையுங்கள், அது பரவாயில்லை. நான் மக்களுக்காக சேவை செய்ய வந்தவன், விமர்சனங்களை நான் கடந்து செல்வேன். ஆனால் சட்டத்தை மீறி நீங்கள் உங்களது கட்டட அமைப்புகளை நீங்கள் அமைப்பீர்களானால் நிச்சயமாக மன்னார் நகர சபை சட்டத்தினூடாக அந்த கட்டடங்களை இடித்தகற்றும்.
உண்மையிலே ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஏராளமான விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நகரசபை தவிசாளர் டேனியல் வசந்தன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
நன்றி. நான் இந்த நேரத்திலே லங்காஸ்ரீ ஊடகத்துக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.